அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களுடன் ஆரம்பிக்கிறோம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று, காவல் காப்பவன். காவல் காப்பவன், காவல்காரன். காவல்காரன். நான்கு, புட் இடமிருந்து வலம். நான்கு, புற்றுநோய்க்கு இதுவும் ஒரு காரணம். கடைசி எழுத்து இல்லை. புகையிலை. பு ஹை இ லை, கடைசி எழுத்து இல்லையா. இரண்டு, மேலிருந்து கீழ். தூக்கம். தூக்கம்னா துயில். து இ இல், துயில். மூன்று, வலமிருந்து இடம். பஞ்சாப் மாநிலத்தின் முக்கிய விளைபொருள் கோதுமை. கோ தூயிற்கு மை மட்டும்தான் போடணும். ஒன்பது, இடமிருந்து வலம். இது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுவதாக சொல்வதுண்டு. சாரி, ஒன்பது, இடமிருந்து வலம். ஒன்பது, இது சொல்லும் பலனை நம்புவர். இது எது சொல்றது? பள்ளி. ப இல்லி, பள்ளி. இதுக்கு ஆன்சர் வந்திருக்கு. என்னதுன்னு பார்த்துருவோம். ஒன்பது, கீழிருந்து மேல். விரோதம். விரோதம் அப்படின்னா பகைமை. ஓகே. பத்து, கீழிருந்து மேல். இது கொடுத்தால் வழி கிடைக்கும். வாகனத்தில் பின்னால் உள்ள வாசகம். ஒளி. ஒளி கிடைத்தால், இது கொடுத்தால், ஒளி கொடுத்தால் வழி கிடைக்கும். ஓகே. அப்புறம் ஏழு, கீழிருந்து மேல். கீழிருந்து மேல். ஏழு, சாமி இது தந்தாலும் பூசாரி தரமாட்டாராம். கலைந்துள்ளது. சாமி இது தந்தாலும். வரம். வ ர இம், கலைந்துள்ளதுன்றாங்களா, அதனால் வ ர இம், வரம். ஐந்து, மேலிருந்து கீழ். மழை. மழைனா மாறி. மாறி மாறி. எட்டு, மேலிருந்து கீழ். எட்டுக்கால் பூச்சி என்றும் சொல்லலாம். எட்டுக்கால் பூச்சியை சிலந்தி. சி ல இன் தி, சிலந்தி. எட்டு, வலமிருந்து இடம். தருமிக்கு பொற்கிளி பெற்றுத்தர வாதாடியவர். பொற்கிளி பெற்றுத்தர வாதாடியவர் சிவபெருமான். சிவ பே ரு மா இன் பெருமான். எட்டு மேலிருந்து கீழ். சரி, எட்டு இல்லை, ஆறு. ஆறு மேலிருந்து கீழ். சிறிய எதிர்ச்சொல். சிறியக்கு பெரிய, பேயிற்கு ரி ய பெரிய. ஒன்று மேலிருந்து கீழ். மன்மதனின் வேறொரு பெயர். காயிற்கு இன்னும் இருக்கு, நடுவில் மாமடு காமன் காமன். பதினொன்று வலமிருந்து இடம். போட்டி. போட்டி அப்படின்னா பந்தயம். ப இன் த யா இருக்கு இம் பந்தயம். பதினேழு வலமிருந்து இடம். அது வேணாம், பதினொன்று எழுதுவோம். பதினொன்று மேலிருந்து கீழ். காட்டன் தமிழில் காட்டன். பருத்தி. ப இருக்கு ரு இத்தி பருத்தி. பதினான்கு பதினான்கு மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் பதினான்கு. இது சோறு போடும். சுத்தம் சோறு போடும். சு இ த இம் சுத்தம் சோறு போடும். பதினேழு வலமிருந்து இடம். உலகின் மிகப்பெரிய பீடபூமி திபெத். தி ப தான் போடணும், இத்திற்கு திபெத்து. பனிரெண்டு மேலிருந்து கீழ். கேரள மாநிலத்தில் கொண்டாடும் முக்கிய பண்டிகை ஓணம். இப்போ இது என்ன வருதுன்னு பார்த்துருவோம். பதிமூணு இடமிருந்து வலம். இது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுவதாக சொல்வதுண்டு. இது எது? இது இடமிருந்து வலம். பதிமூணு இது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுவதாக சொல்வதுண்டு. திருமணம். திருமணயம் திருமணம். பனிரெண்டு மேலிருந்து கீழ். கேரள மாநிலத்தில் கொண்டாடும் முக்கிய பண்டிகை ஓணம். ஓ நாயிற்கு இம். பத்தொம்போது மேலிருந்து கீழ். மேல் இலவசம் என்றும் இது சொல்லப்படும். ஓசி ஓசி ஓசி. இருபத்தி ஒன்று வலம் இருந்து இடம். மனைவியின் தங்கை பேச்சு வழக்கு. மச்சினிச்சி. ம இச்சினி ம இச்சினி மச்சினி. இருபத்தி ஒன்று கீழிருந்து மேல். கோடை வெயில் தாங்காமல் பலருக்கு இது வரும். கோடை வெயில் தாங்காமல் பலருக்கு இது வரும். மயக்கம். ம ய இ க ம இருக்கு ம ய இ க இம் மயக்கம். இதுக்கு ஆன்சர் வந்திருக்கு என்னதுன்னு பார்த்துருவோம். கொஸ்டின் பதினைந்து வலம் இருந்து இடம்.
ஒட்ட உதவுவது கோந்து ஆங்கிலத்தில் கம், க இம் கம். இருபது இடமிருந்து வலம். வெற்றி வீரர்களுக்கு தங்கம் வெள்ளி பதக்கம் மட்டுமல்ல, இந்த பதக்கமும் தரப்படுவதுண்டு. தங்கம் வெள்ளிக்கு அப்புறம் வெண்கலம். வே என் கலயம் வெண்கலம். இருபது கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் இருபது. பட்டாசுகள் வெடிக்க பயன்படும் மருந்து வெடி மருந்து. வெடி ம வெடி மருந்து. பதினெட்டு வலமிருந்து இடம். கொசு டேஷ் இக்கும். கொசு டேஷ் இக்கும் கடிக்கும். டீ இருக்கு, க மட்டும்தான் போடணும். கடிக்கும். இது என்ன மேலிருந்து கீழ் ஆன்சர் வந்திருக்குன்னு பார்த்துருவோம். பதினெட்டு மேலிருந்து கீழ். காலம் இது போன்றது. காலம் கண் போன்றது. க இன் கண் போன்றது. அப்புறம் பதினான்கு வலமிருந்து இடம். சுவிட்சர்லாந்து சுருக்கமாக. சுவிட்சர்லாந்து சுவிஸ், சு we is Swiss. பதினாறு கீழிருந்து மேல். அறிவுடைமை ஆங்கிலத்தில். அறிவுடைமைக்கு ஆங்கிலத்தில் விஸ்டம். We is ட இம் இருக்குது, விஸ்டம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிடுவோம். இடம் இருந்து வலம் எழுதிட்டோம். வலம் இருந்து இடம் எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதியாச்சு. கீழிருந்து மேல் அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.